பிப்ரவரி 8, 2025 சனிக்கிழமை ராசிபலன். இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு புதிய முன்னேற்றம் மற்றும் பல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் நாள். வேலை, தொழில், பணம், குடும்பம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் சிறிய சவால்கள் இருந்தாலும் நீங்கள் அவற்றை சமாளிக்க முடியும். சுயநம்பிக்கையுடன் செயல்பட்டால் நல்ல முடிவுகள் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். மேலதிகாரர்கள் உங்கள் திறமையை பாராட்டுவர். தொழில் முனைவோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். தொழிலில் சில எதிர்பாராத சவால்கள் இருந்தாலும் நீங்கள் திறமையாக சமாளிக்க முடியும். புதிய யோசனைகளை செயல்படுத்துவதன் மூலம் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு நல்ல நிலையில் இருக்கும், ஆனால் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனையை பெறுவது நல்லது. சேமிப்பு திட்டங்களில் கவனம் செலுத்தி பண நிதி நிலையை வலுப்படுத்துங்கள். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவை அமைதியாக பேசித் தீர்க்கலாம். பழைய நண்பர்கள் தொடர்பு கொள்ளும் நேரம். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும், ஆனால் சிறிய சோர்வுகள் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களை சரி செய்து உடற்பயிற்சி செய்யுங்கள். தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் குறைக்க ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். பரிகாரம். சந்திர பகவானை வழிபடுங்கள், மன அமைதி கிடைக்கும். சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள், உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரும் நாள். நல்ல முடிவுகளை எடுத்து வெற்றி பெறுங்கள்.